அன்புள்ள கும்பராசி அன்பர்களே, லாப சனியால் தனி ராஜாங்கம் பிரமிப்பூட்டும் வாழ்வு பொற்காலமாகும். மதிப்பு மிகும் சமூகத்தில் பேரும் புகழும் பெருமையும் அதிகரித்திடும். நதி போல துன்பம் துயரங்களோடும் நலம் யாவும் பிரமிப்புடன் தேடி வரும். விதி பயனால் எதிர்ப்பாகும் வெளிநாட்டு மோகம் யோகமாக கைகூடும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. ஸ்ரீ சனி பகவான் 10ஆம் இடத்து சஞ்சாரத்தை முடித்துக் கொண்டு 11ஆம் இடமான தனுசு ராசியில் இப்போது அடியெடுத்து வைத்திருக்கிறார். இதனால் ஸ்ரீ சனி பகவான் உங்களுக்கு அதிக அளவு நன்மைகள் செய்கின்ற அதிகார வரம்பில்லாதவர் என்றாலும் ஈஸ்வரனுக்கு இணையானவர் என்பதால் மறைமுகமாக சில சமயங்களில் யோக பலன்களை அளித்திடுவார். இவ்வாறு ராசி மாறி வரும் ஸ்ரீ சனி பகவானை நீங்கள் முழு மனதுடன் மிக்க மகிழ்ச்சியுடன் வரவேற்கலாம். ஏனென்றால் அவர் 11ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் காலத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன்களை அள்ளி கொடுத்து உங்கள் வாழ்க்கை தரத்தையே உயர்த்தப் போகிறார். அவர் லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் 2.5 ஆண்டு காலமும் உங்களுக்கு ஏற்றமான யோகமான உன்னத காலமாகும். இப்போது ராசி மாறி 11ஆம் இடமும் லாபஸ்தானமுமான தனுசு ராசியில் சஞ்சரிக்கும் ஸ்ரீ சனி பகவானின் காலம் எப்பேற்பட்ட விஷயம் தெரியுமா? சிறப்பான அம்சமாகும். இந்த சனி பெயர்ச்சி இவர்களுக்கு அற்புதமாக அதிர்ஷ்டகரமான அமோகமாக அமைகிறது. இந்த ராசினருக்கு யோக கோச்சார காலம் ஆரம்பமாகி விடுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த காலகட்டத்தில் இந்த ராசி நேயர்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத வகையில் நல்ல மாறுதலான நன்மையான திருப்பங்கள் வாழ்க்கையில் உண்டாகி வளமும் செழிப்பும் சந்தோஷமும் தரும் வகையில் சுபயோக பலன்களை ஸ்ரீ சனி பகவான் வாரி வழங்கும் வள்ளலாக இருந்திடுவார் என்பது நிஜம். சனி உழைப்பு கிரகம். அது இப்போது லாபகரமான இடத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுடைய உழைப்பு எதுவுமே வீண் போகாது. உங்களுடைய உழைப்பு அனைத்தும் நல்ல பலன் கொடுக்கும். நிறைய அதிர்ஷ்டகரமான ஆதாயங்களை தேடிக் கொடுக்கும். இதுவரை கேள்விக்குறியாக இருந்த உங்கள் எதிர்கால வாழ்க்கை இனி ஆச்சரியக்குறிகளாக மாறிவிடும். இதுவரை உங்கள் வாழ்நாளில் காண கிடைக்காத யோக பலன்கள் திரண்டு வரும். இழந்தவைகளை திரும்ப பெற்று இல்லாததையும் பெற்று ஒரு ராஜயோக வாழ்க்கையை அனுபவிக்கப் போகிறீர்கள் என்றால் உங்களால் மட்டுமல்ல யாராலும் நம்ப முடியாது. அந்த அளவிற்கு இதுவரை அனுபவித்த சோதனை, வேதனை, சிக்கல், சிரமம் எல்லாம் விலகி பெரிய அதிர்ஷ்டகரமான திருப்பம் ஏற்படுதல் உண்டாகும். ஸ்ரீ சனி பகவானின் சஞ்சார நிலவரம். இந்த சனி பெயர்ச்சியின் ஓபனிங் மிக பிரமாதமாகவே இருக்கிறது. இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஆனந்தமாக, அற்புதமாக, அட்டகாசமாக, அதிர்ஷ்டமாகத்தான் ஆரம்பமாகிறது. இதுவரை ஜீவனஸ்தானம் எனும் 10ஆம் இடத்தில் சஞ்சரித்த ஸ்ரீ சனி பகவான் இனி லாபஸ்தானம் எனும் 11ஆம் இடத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். 11ஆம் இடம் என்பது சனிக்கு எப்பேற்பட்ட இடம் தெரியுமா? ராஜ சிம்மாசனம் மாதிரி மிகப்பெரிய அளவிலான ராஜயோகம் என்பது உங்களை நோக்கி வெகு வேகமாக வந்து கொண்டிருக்கிறது.
உங்கள் வாழ்க்கை பாதையில் நீங்கள் இதுவரை கண்டிராத அதிர்ஷ்ட யோகங்களை இனி பார்க்க போகிறீர்கள். இது அவரவர் வயதிற்கேற்ப ஜனன ஜாதக கிரக அமைப்பு மற்றும் தசாபுக்திக்கேற்ப சற்று கூடுதலாகவோ அல்லது குறைவாகவோ தேடி வரும். ஆக ஏதோ ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு உங்களை தேடி வரப்போவது என்பது சர்வ நிச்சயம். உங்கள் கனவுகள் நனவாகும், லட்சியங்கள் ஈடேறும். ஏற்கனவே அதிர்ஷ்டசாலியாக இருந்தும் கூட கைகள் கட்டி போட்ட நிலையில் பிறர் கையை எதிர்பார்த்த விதியை நினைத்து விரல் சப்பும் குழந்தைகளாக இருந்த நீங்கள் வெள்ளித்தட்டில் பாலனம் சாப்பிடப் போகிறீர்கள். தொழில் வர்த்தகத்தில் தகப்பன் தனையனுக்கு பின்னால் நின்ற தஞ்சாவூர் பொம்மையாக இருந்த நீங்கள் உங்களுக்கென ஒரு தனி விலாசம் பெற்று தனித்தன்மையுடன் தனி ராஜாங்கம் நடத்தப் போகிறீர்கள். திறமை, படிப்பு, அனுபவம் இருந்து மூன்றாம் தர ஊழியனாக இருந்த உத்தியோகஸ்தர்கள் இனி முதலிடத்திற்கு வர முடியும். அரசியலில் பொது வாழ்வில் பொம்மை ராஜாவாக இருந்தவர்களுக்கு ராஜ சிம்மாசன யோகம் காத்திருக்கிறது. ஒரே வரியில் சொல்ல வேண்டும் என்றால் கும்பம் ராசினருக்கு இது ஓர் ஆச்சரியமான அதிர்ஷ்ட காலகட்டம். 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கிற அதிசய அற்புதம் ஆனந்தமாகவே அனுபவியுங்கள். இந்த அதிர்ஷ்ட வாய்ப்பு போனால் வராது. எனவே காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ளுங்கள். சனி அடுத்து வரப்போகிற இடம் விரயஸ்தானம், அதாவது ஏழரை சனி என்ற எச்சரிக்கை கொடி ஏறப்போகிறது காலகட்டம். எனவே இப்போதே உஷாராக இருங்கள். வருங்காலம் வசந்த காலமாக இருக்க திட்டம் போடுங்கள். முயற்சிக்கும் காரியங்களில் இருந்து வந்த குறைபாடுகள், கோளாறுகள், குழப்பங்கள், குதர்க்கம், முட்டுக்கட்டைகள் எல்லாம் விலகும். தவறான அபிப்பிராயத்திற்கும் அசந்தர்ப்ப வசமான கெட்ட பெயருக்கும் ஆளாகி வந்த இருண்ட நிலவரத்திற்கும் வெளிச்சத்துக்கும் வருவீர்கள். வெளிவட்டார பழக்கம் வழக்கங்களில் இருந்தும் கலகலப்பான சாதுர்த்தியமான சாமர்த்தியமான பேச்சுவார்த்தைகள் மூலம் சகாயம், சந்தோஷம் கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் நிறைய உண்டு. பூர்வீக சொத்திலிருந்து ஆதாயம் கிடைக்கலாம். எதிர்பாராத வகையில் கணிசமான பெருந்தொகைகள் கூட கைக்கு கிட்டிடும். இது அவரவர் ஜாதக யோகத்தை பொறுத்தே இந்த பாக்கியம் கிட்டிடும். 12ஆம் இடத்தில் சிறப்பான யோக பலன்களும் ராஜயோக பலன்களும் வாய்ப்புகளை வாரி வழங்கவிருக்கிறார். இதில் பொருளாதாரம் முதலிடம் பெறுகிறது. லாபஸ்தான சனி பகவான் சிரபுஞ்சி மலை மாதிரி பணத்தை கொட்டோ கொட்டென்று கொட்டப் போகிறார். குபேரனாக கோடீஸ்வரனாக வாழவிருக்கும் நீங்கள் கண்ணை திறந்த கடவுளுக்கு கனகாபிஷேகமே செய்ய போகிறீர்கள். இது நடைமுறையில் நடக்கும்போது இது கனவா நனவா என உங்கள் உடம்பை நீங்களே கிள்ளி பார்த்துக் கொள்வீர்கள். அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம் உங்களுக்கு கிடைத்து காமதேனுவின் அருட்கடாட்சத்தோடு அதிர்ஷ்டலட்சுமியின் அரவணைப்பில் ஆனந்தமாக வாழப்போகிறீர்கள். ஸ்ரீ சனி பகவானை, சதுர்புஜனை, மாபெரும் வரப்பிரசாதியான வாயுகுமாரனை உள்ளன்போடு வணங்கி வழிபட்டால் சனியின் தனிக்கருணையினால் யோக பலன்களை மேலும் தாராளமாக பெற முடியும். ஜீவன சம்பந்தமான செய்தொழில் வியாபாரத்தில் நல்ல மாறுதலான திடீர் திருப்பம் ஏற்பட்டுவிடும். பொதுவாக பல வகைகளிலும் பல விதத்திலும் பண வசதி அதிகரித்திடக்கூடும். உத்தியோகத்தில் இழந்த இடத்தை திரும்ப பெறலாம். மிக உயர்ந்த இடத்தையும் பெறலாம். தொட்டதெல்லாம் துலங்கும். பணம் எப்படி வருகிறது, எந்த ரூபத்தில் வருகிறது என்றே தெரியாது. அது பாட்டுக்கு பல வழிகளில் வந்து கொண்டிருக்கும்.
வியாபாரிகளுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் வர்த்தகத்தில் வித்தகராகி லாபங்களை அள்ளி குவிப்பீர்கள். சிலரை VIP அந்தஸ்தும் வந்தடையும். வியாபாரம் வணிகம் எதுவானாலும் விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் நடைபெறும். லாபகரமான வருமான பெருக்கத்துடன் முன்னேற்றம் அடையும். ஆனால் அதிக லாபத்துக்கு ஈடுபட்டு பேரை கெடுத்துக் கொள்ளாமலும் அக்கறையாகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருந்து கொள்ள வேண்டியது அவசியமாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோக உயர்வு, இடமாற்றம், புதுவேலை, விருப்ப ஓய்வு, தங்கக்கை குழுக்களுடன் கட்டாய ஓய்வு, ஓய்வுக்கு பின்பும் உதவிகள் என நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். சிலருக்கு தகுதிக்கு மீறிய உயர்வுகள் கிடைக்கும். அரசு துறையை விட தனியார் துறையினருக்கு ஆதாய அனுகூலங்கள் இருமடங்காக இருக்கும். பண நாட்டமும் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு சனி பெயர்ச்சி உங்களை முதல் மாணவனாக்கும். விருதுகள், பாராட்டுகள், மேற்படிப்பு, மேல்நாட்டு படிப்பிற்கான ஸ்காலர்ஷிப்கள் அனைத்தும் தேடி வரும். பெற்றோருக்கு பெருமை சேர்ப்பீர்கள். மருத்துவம், கம்ப்யூட்டர் பொறியியல் மாணவர்களுக்கு இது மிக யோகமான காலமாக இருக்கும். தொழிலாளர்களுக்கு இனி முன்னேற்றமான காலம். பண வசதி சரளமாகவும் தாராளமாகவும் கணிசமாகவும் இருந்து வரும். தொழில் கஷ்டம் குறைந்தும் ஆதாயம் அபிவிருத்தி அடைந்தும் வசதிகளை பெருக்கிக் கொள்வீர்கள். சிலர் சுயமாக கூட்டாகவோ புதிய முயற்சிகளை துவங்கி வெற்றி பெறவும் கூடும். கலைஞர்களுக்கு உங்கள் சாதனைகளை முழு அளவில் பளிச்சிட செய்யும். இது நாள் வரை கிடைத்திராத புகழ், பாராட்டு, விருதுகள், அந்தஸ்து என அத்தனையும் உங்களை தேடி வரும். உச்ச நட்சத்திர அந்தஸ்தை பெற்றிடவும் வாய்ப்புகள் நிறையவே உள்ளன. கலையுலகில் சம்பாதித்ததை கலையுலகினரின் நல்வாழ்விற்காகவும் செலவிட பல திட்டங்களை தீட்டி உலகளாவிய ஓர் சரித்திர சாதனையாளர்களாக திகழ முடியும். அரசியல்வாதிகளுக்கு இந்த சனி மாற்றம் உங்களையே மிகப்பெரிய அளவில் பேச வைக்கும். புதிய பதவிகள் உங்களை தேடி வரும். ஆனால் ஆபத்து என்பது அருகிலேயே இருக்கும். வளர்த்த கடாவே மார்பில் பாயும். நீங்களாக எதையும் தேடி பிடிப்பதை விட விரும்பி வருவதை மட்டும் ஏற்றுக்கொண்டு செல்வம் செல்வாக்கு வந்த வரைக்கும் ஆதாயம் என்றிருந்தால் நீங்கள் ராஜாதான். பெண்களுக்கு இந்த சனி வாரி கொடுக்க போகிறார். திருமண யோகம், பணியில் ப்ரமோஷன், அயல்நாட்டில் அமோகமான புது குடித்தனம், புத்திரர்களால் மேன்மை, தாயாரின் அன்பு ஆதரவை அதிகம் பெறுதல், இப்படி எல்லாமே சந்தோஷ சம்பவங்களாகவே இருக்கும். உலகமே சொர்க்க போக சுகம் தரும் காலம் இது. நாளும் கொளும் நன்றாக இருந்தால் ஏழையும் பல்லாக்கு ஏறுவான் என்பது பழமொழி. நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திர 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி துவக்க காலத்தில் அளவிட முடியாத அதிர்ஷ்டங்களை அள்ளித் தருவதாகவே இருக்கும். போக போக அதிர்ஷ்ட அளவுகோல் சிலருக்கு குறையலாம். ஒரு கதவு மூடினால் இன்னொன்று திறக்கும். வேண்டியதை விரைவாகவும் தடையின்றி கிடைத்திடவும் வேண்டுதல்களை தீவிரப்படுத்துங்கள். உங்கள் வேண்டுதல்கள் எப்போதும் ஒரு வரப்பிரசாதம் என்பதால் இப்போது இரட்டிப்பாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியின் மூலம் தனி பெரும் செல்வாக்கை, செல்வ செழிப்பை பெறப்போகிறவர்கள் நீங்கள்தான். ஊழ்வினை என்ற பேச்சுக்கே இடமில்லை. அதிர்ஷ்டம் என்பதை இன்னவென்று தெரியாமல் வளர்ந்தவர்களுக்கு ஒரு மாபெரும் அதிர்ஷ்ட வாய்ப்பு வந்தே தீரும்.
பஞ்சபாரியாய் காட்டில் திரிந்தவனுக்கு பட்டத்து யானை மாலை போட்டு ராஜாவாக்கின மாதிரி ஒரு பேரதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். உங்கள் நீண்ட நாளைய கனவுகள், லட்சியங்கள் ஈடேறும். இதற்கு நன்றி சொல்ல ஆசாமிகளை தேடாதீங்க, ஆண்டவனை தேடுங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் 1, 2, 3ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி மாற்றம் ஒரு நல்ல மாற்றத்தையே ஏற்படுத்தி தரும். உங்கள் வாழ்நாளில் கண்டறியாத ஒரு வியத்தகு யோக வாய்ப்பினை பெற முடியும். யோகம் போகம் இரண்டும் ஒரு சேர கிடைப்பதால் உங்கள் கலரே மாறிவிடும். ஒரு ராஜ வாழ்க்கை என்று சொல்வார்களே, அது கிடைக்கும். தேடியும் கிடைக்காத கோடீஸ்வர யோகத்தில் நீங்கள் புரள முடியும். சில சமயங்களில் மிரளவும் முடியும். எனினும் தளர வேண்டாம்.